குழித்துறை அருகே ஓடும் பஸ்ஸில் மூதாட்டியிடம் 3 பவுன் நகை திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை எடத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர் பார்வதி, வயது 64. இவர் நேற்று முன்தினம் மதியம் மார்த்தாண்டத்தில் இருந்து குழித்துறை வழியாக முக்கூட்டுக்கல் செல்லும் அரசு பஸ்ஸில் ஏறி குழித்துறை வாவுபலி பொருட்காட்சி பஸ் நிறுத்தத்தில் இறங்கியுள்ளார். அப்போது அவர் பஸ்ஸை விட்டு இறங்கிய பின் தனது கழுத்தில் கிடந்த 3 பவுன் தங்க சங்கிலி மாயமாகி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனம் ஒன்றில் ஏறிதான் பயணித்த பஸ் பின்தொடர்ந்து நிறுத்தியுள்ளார். இதற்கிடையே களியக்காவிளை போலீசாருக்கும் இது பற்றி தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் பஸ்ஸில் இருந்த அனைத்து பயணிகளையும் சோதனைக்கு உட்படுத்தினர். ஆனால் நகை கிடைக்கவில்லை. முன்னதாக இதற்கு முந்தின நிறுத்தத்தில் 4 பேர் பஸ்ஸை விட்டு இறங்கியுள்ளனர். எனவே அவர்கள் நகைகளை திருடிவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து நகையை திருடி சென்ற மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர்.